மீனா, வீட்ல தான் இருக்கீங்களா? உங்க வண்டி கீழே காணோம், அதான் இன்னும் நீங்க வந்திருக்க மாட்டீங்கன்னு நினைச்சேன்.
வண்டி கீழெல்லாம் இல்ல, அது மொத்தமாவே காணாம போயிடுச்சுடா.
என்னடா சொல்ற?
ஸ்ருதி, மீனா வண்டியை யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்களாம்.
அப்படியா?
திருட்டு போயிடுச்சா? எப்படி அண்ணி?
கோவிலுக்கு முன்னாடி தான் நிறுத்தி வச்சிருந்தேன் ரவி, யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன்.
ஒரு விஷயம் மீனா, உங்களுக்கு என்னதான் அடிக்கடி பிரச்சனை வந்தாலும் அதை எப்படியாவது டேக்கிள் பண்ணி நீங்க வெளியே வந்துடுறீங்க. அதனாலதான் நீங்க வளரக்கூடாதுன்னு யாரோ இப்படி பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
அண்ணி, அந்த வண்டி வாங்கினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து பிசினஸ் டெவலப் ஆச்சு. அதை பிடிக்காம தான் யாரோ இப்படி பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
டேய், அவ என்ன இன்டர்நேஷனல் பிசினஸா பண்ணிக்கிட்டு இருந்தா? சாதாரணமா ரோட்டோரமா பூ வித்துக்கிட்டு இருந்தா. இதுல பிளான் பண்ணி வேற தூக்க போறாங்களா? யாராவது திருட்டு பசங்க எடுத்துட்டு போயிருப்பானுங்க.
நீ சொன்னா கரெக்டாக தான்டா இருக்கும். நீயே பணத்தை திருடினவன் தானே. திருடன் எப்படி யோசிப்பான்னு உனக்கு தான் நல்லா தெரியும். வாயை மூட்டு வாங்கி கட்டிக்காத சொல்லிட்டேன்.
மனோஜ், நீ அவங்க விஷயத்துல தலையிடாத, எந்திரிச்சு வா.
அண்ணி, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, நீ வண்டி கிடைச்சிரும்.
ஆமா மீனா, don't worry, கண்டிப்பா வண்டி கிடைச்சிரும். இல்லைன்னா வேற வாங்கிக்கலாம் விடுங்க.
மீனா, ஒன்றும் ஃபீல் பண்ணாத மீனா. வண்டி கிடைச்சிட போகுது, எங்கே போக போகுது? நான் தேடி பார்க்குறேன்.
இல்லைங்க, அந்த வண்டி வந்ததுல இருந்து என் தொழிலையும் ஒரு முன்னேற்றம் இருந்துச்சு. எனக்கும் யாரையும் நம்பி இல்லாம சொந்தமா வேலை செய்ய முடிஞ்சது. எல்லாத்தையும் மீறி நீங்க வாங்கி கொடுத்த வண்டி எப்படி தொலைச்சிட்டேன்னு தாங்க வருத்தமா இருக்கு.
அட என்ன மீனா நீ, விடு. வண்டி காணாம போகிறது திரும்ப கிடைக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம். நீ ஒன்றும் கவலைப்படாத, பார்த்துக்கலாம் என்ன?